எல்லாருக்கும் ஹாய்ங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரேக்ஃபாஸ்ட் முன்னாடி மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிங்க் ஒன்று எடுத்துப்பேன். அதுக்கப்புறமா ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துப்பேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அந்த ரெண்டோட ரெசிப்பியும் அதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் நடக்குது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நான் அந்த வீடியோவில் பேச போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஓவரால் ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸ் பார்த்தோன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிங்க் ஒன்று எடுத்துப்பேன்.
கிடைக்குங்க.
எந்த எழுந்தோடனே எம்டி ஸ்டொமக்கில் அதுதான் எடுத்துப்பேன். என்னதுன்னா ஒரு two hundred M L of water எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் சீரகம், அப்புறம் ஒரு துண்டு பட்டை, சின்னமின்னு சொல்லுவாங்களே பட்டை, அது ஒரு சின்ன துண்டு போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். நம்ம ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் ஊற்றினது ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் கொஞ்சம் வத்தி வர அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சிச்சுன்னா அதில் கலர் வந்து லைட் எல்லோயிஷ் கலராக சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த டைமில் ஆஃப் பண்ணிவிட்டு அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கணுங்க. அது ரொம்ப சூடாக இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் வார்ம் ஆகுற அளவுக்கு ரெஸ்ட்டில் விட்டுட்டு கொஞ்சம் வார்ம் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டாக இதை தான் குடிப்பாங்க. இது குடிக்கிறதுனால நம்ம உடம்புல மெட்டபாலிசம் லெவல் வந்து அவ்வளோ நல்லா இம்ப்ரூவ் ஆகுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு மெட்டபாலிசம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? மெட்டபாலிசம்ன்றது நம்ம சாப்பிட்ற விஷயங்களை நம்ம உடம்புக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி தரக்கூடிய கெப்பாசிட்டி வந்து அந்த மெட்டபாலிசம்க்கு இருக்குங்க. ஸோ அந்த மெட்டபாலிசம் லெவல் ரொம்ப அதிகமாக இருந்தால் நமக்கு வெயிட் லாஸ்ன்றது நமக்கு வந்து ஈஸியாக நடக்கும்.
யூஸ்ஃபுல்லாக
நம்ம வெயிட் லாஸ்ன்னு இறங்கும்போது மெட்டபாலிசம் தான் நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா சிம்பிளாக நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம செரிமானம் தாங்க. நம்ம சாப்பிட்ற விஷயங்களை ஈஸியாக செரிமானமாகி நமக்கு எனர்ஜியாக கிடச்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து உடம்புல ஃபேட்டோ நமக்கு வெயிட் வந்து ஏறாது இல்லைங்களா? ஸோ அந்த ப்ராசஸ்க்காக தான் நம்ம மெட்டபாலிசம் வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். அதனால் மார்னிங் எழுந்த உடனே அதுக்காக அந்த ட்ரிங்க் வந்து நம்ம எடுத்துக்கிறோங்க. இந்த மெட்டபாலிசம் அதிகமாக இருக்கும்போது நம்ம கலோரிஸ் வந்து நல்லாவே பேர்ன் ஆகும். ஸோ இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். மார்னிங் காஃபி டீ ஸ்கிப் பண்ணிவிட்டு எழுந்ததும் இந்த ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கோங்க. ஒரு ரொம்பவே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த ட்ரிங்க் எடுத்துகிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் பிரேக் விட்டுருவேங்க. பிரேக் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் என்னோடய ஜூஸ் வந்து ரெடி பண்ணுவேன். அது என்ன ஜூஸ் ரெடி பண்ண போகிறேன் அப்படின்றத சொல்கிறேன். நான் இப்போ பெரிய நெல்லிக்காய் ஜூஸ் தான் குடிச்சிட்ருக்கேன். இந்த பெரிய நெல்லிக்காயில் ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இந்த நெல்லிக்காயில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்களா? ஸோ இந்த நெல்லிக்காயில் பார்த்தோன்னா விட்டமின் சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எவ்வளோ அதிகமானா நம்ம ஒரு ஆறு ஏழு ஆரஞ்சு சாப்பிட்றதுலேருந்து கிடைக்கிற விட்டமின் சி வந்து இந்த ஒரு நெல்லிக்காயில் நமக்கு கிடைக்கிது. ஸோ விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தோன்னா நம்ம மெயினாக என்ன பர்பஸ்க்காக இதை எடுத்துக்கிறோம், வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த ஜூஸ் குடிக்க போகிறோம். ஸோ இது குடிக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஜூஸ் எடுத்துட்ட ஒரு ஒன் ஹவரில் ஒன் ஹவர் அப்புறமா வந்து நம்ம ஸ்டொமக்கே க்ளீன் பண்ணி விட்டுருங்க. நம்ம கொ நம்ம குடலில் வந்து தங்கியிருக்க அழுக்கு எல்லாத்தையும் மொத்தமாக வெளியில் தள்ளிடும். இந்த ஜூஸ்க்கு அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான இருக்குங்க. இந்த ஜூஸ்க்கு அப்படி ஒரு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. யூஸ்வலாக வீக்கெண்டில் நம்ம கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டுட்டோம், என்னடா வயிறு ஒரு மாதிரி இருக்கே, க்ளீன் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சுன்னா மண்டே மார்னிங் எழுந்ததும் எம்டி ஸ்டொமக்கில் இந்த ஜூஸ் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஸ்டொமக்கே ஃபுல்லாக கிளியர் பண்ணி விட்டுரும். நம்ம ஸ்டொமக் ரொம்ப கிளியராக இருக்குது, நம்ம நம்ம குடல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குது அப்படின்னா நம்மளே ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் ஆகும் இல்லைங்களா? ஸோ அது வந்து இந்த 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 நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணுங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வயிற்று பகுதியிலையும் நம்ம இடுப்பு பகுதியிலையும் இருக்கிற கொழுப்புகளை வந்து இது ஈஸியாக கரைச்சி வெளில தள்ளிடுங்க. ஸோ இந்த ஜூஸ்க்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. நம்ம பெல்லி ஃபேட் லாஸ் ஆகிற டைமில் வந்து இந்த ஜூஸ் ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாவே ரிசல்ட் இருக்குது. நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறதுனால சளி, இருமல், காய்ச்சல் அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். நமக்கு வந்து ரொம்ப ரேராக தான் வரும். ஸோ இதில் வந்து அப்படி ஒரு இம்யூனிட்டி லெவலையும் இது வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்க. இந்த நெல்லிக்காய் ஜூஸில் நமக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் எந்த யூஸ்ஃபுல்லாக சொல்லுவாங்களா, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதில் குட்டும் இருக்கும், பேடும் இருக்கும். ஸோ பேட் திங்ஸ் அப்படி என்னன்னா இதை யார் எடுத்துக்க கூடாது அப்படின்றத பற்றியும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, லோ சுகர் இருக்கிறவங்க, ப்ரெக்னன்சி லேடிஸ் அவங்களாம் வந்து இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம். இதை வந்து எடுத்துக்க தேவையில்லை. இல்லை அப்படி எடுத்துக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா உங்களோட டாக்டர்ஸ் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்கன்னா இந்த மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் பண்ணுற ட்ரிங்க்கும் இந்த நெல்லிக்காய் ஜூஸும் நம்ம உடம்புல போய் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும், அதில் உள்ள நன்மைகளை பற்றி நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு ஓவரால் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இப்போ இதை ஏன் எடுத்துக்கணும் அப்படின்ற கொஷினுக்கு உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். இப்போ போய் இதை நம்ம லைவாக ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ பார்த்தோன்னா இது வந்து ஒரு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வாட்டர் எடுத்துக்கிறாங்க. வாட்டர் எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு சொன்னேன் இல்லைங்களா, சீரகம் கொஞ்சோண்டு சீரகமும் சீரகமும் பட்டை சின்ன துண்டு பட்டை எடுத்திருக்கேன். ஸோ அது ரெண்டையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். வாங்க இதை போய் நம்ம கேஸில் வச்சிடலாம். அது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நெல்லிக்காய் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கிறாங்க. டெய்லி மார்னிங் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துப்பேன். ரெண்டு நெல்லிக்காய் எடுத்து நல்லா அதை அதோட விதையை நீக்கிட்டு அந்த சதை பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தாங்க ரெகுலராக இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணணும். ஒரு நாள் ரெண்டு நாள் குடிச்சிட்டு விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட்டு தெரியாது. இது வந்து எம்டி ஸ்டொமக்கில் இந்த ரெண்டு விஷயத்த நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ரொட்டீனாக மாறிடும். ஒன்ஸ் நீங்கள் ரிசல்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இதை விடவே மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. யூஸ்வலாக கனா படத்தில் கூட ஒரு டைலாக் இருக்குது, எனக்கு அந்த டைலாக் ரொம்ப பிடிக்கும். ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடம் பிடிக்கிறதுன்றது வேற மற்றவங்க கிட்ட போயில, நம்ம கிட்ட நம்மளே அடம் பிடிக்கணும். யூஸ்வலாக நம்ம மைண்டு சொல்லுவோம், இல்லை இதை இப்போ பண்ணு அப்போ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் நம்ம மனசு என்ன சொல்லும், விடு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம மனசு நம்மளை ஏமாத்தும் இல்லைங்களா? ஸோ அந்த மனசுக்கிட்ட நம்ம அடம் பிடிக்கணும். இல்லை நான் இதை பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மாதம் கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு கண் கூட பார்ப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் இருபத்தொரு நாள் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு டெய்லி ஹேபிட்ஸில் ஆட் ஆயிரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ நீங்கள் ரிசல்ட்டையும் கண் கூட பார்த்துருவீங்க. ரிசல்ட் ஒன்ஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணவே மாட்டீங்க.
தொடர்ந்து எடுத்துப்பீங்க. யாரும் நம்ம நம்மளை வந்து மோட்டிவேட் யூஸ்ஃபுல்லாக மோட்டிவேஷன்றது யாரும் வந்து தனியாக வந்து கொடுக்க மாட்டாங்கங்க. நம்மளை நம்மளே தான் ஒரு லோவாகிற டைமில் நமக்கு நம்மளே ஒரு மோட்டிவேஷனாக இருந்தால் மட்டும்தான் நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு மூவ் ஆகி போக முடியுங்க. ஸோ நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிப்போம், நினச்ச விஷயத்த சாதிப்போம். ஓகே, இப்போ இதை ரெடி பண்ணியாச்சு. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு இந்த மாதிரி விதையெல்லாம் நீட்டிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஹேர் ஃபால் டைம்லலாம் நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூஸ்ஃபுல்லாக சாப்பாடில் கருவேப்பிலை சேர்க்கும்போது என்ன போடுவோம், கருவேப்பிலை எடுத்து ஓரமாக வச்சுட்டு தானே சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி ஜூஸ் கூட பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம உடம்புக்குள்ளே போய் சேர்ந்துடும். இது கருவேப்பிலைனால இம்யூ ஹீமோக்ளோபின் லெவல் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுங்க நம்ம உடம்புல. ஸோ ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு சிலர் இதில் இஞ்சியில் ஆட் பண்ணிப்பாங்க. நான் இஞ்சி ட்ரை பண்ணதில்லை, வெறும் நெல்லிக்காய் அண்ட் கருவேப்பிலை மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அது கொஞ்சம் ஃபஸ்ட்டே நிறையா தண்ணி ஊற்றிட்டோன்னா அது ஒன்றும் பாதியமாக சரியாக அரைப்படாது. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துடலாம். லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்படி பேஸ்ட்டாக மாற்றிட்டு இப்போ தண்ணி நம்ம ஜூஸ்க்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு ஜூஸ் வந்து ரொம்ப நல்லா கரெக்டாக வந்துடும். ஃபஸ்ட்டே ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த காய் வந்து ஓடிட்டே இருக்கும், நல்லா பேஸ்ட்டாக அரைப்படாது. அதனால தான். அவ்வளோதாங்க, நம்ம ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை ஃபில்டர் பண்ணி அப்படியே குடிக்க வேண்டியதான். ஓகேங்களா, நம்ம ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இந்த ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது பார்த்தி அந்த நல்ல சீரகம் அந்த பட்டையில் இருக்க எசன்ஸ்லாம் ஃபுல்லாக தண்ணியில் இறங்கி தண்ணி கலர் பாருங்கள், லைட் எல்லோயிஷாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் வார்மாக சூடு கம்மியானதுக்கப்புறம் வார்மாக குடிச்சிடணுங்க. அவ்வளோதான். இதான் நம்ம மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் பண்ண போகிற ட்ரிங்க்கு. நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி பார்த்திங்கன்னா அந்த உங்களுக்கே தெரியும், நம்ம ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா, அது நல்லா கொதிச்சு முக்கால் கிளாஸ் ஆகியிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சூடாக நம்ம குடிக்க முடியாது, கொஞ்சம் நேரம் ரெஸ் ஆற வச்சுட்டு கொஞ்சம் வார்மாக வெது வெது நம்ம குடிக்கிற சூடுக்கு வந்தோடனே எடுத்து குடிச்சிடலாம். ஓகேங்க, இப்போ நம்ம ஜூஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இவ்வளோதாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி இந்த ரெண்டு விஷயத்த ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பண்ணுங்கள். இது கூட சேர்ந்து மார்னிங் நான் பிரேக்ஃபாஸ்ட் கஞ்சி ரெசிபி நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன், அந்த இதையும் அதையும் பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஃபஸ்ட் எடுத்தோன்னே இது ட்ரிங்க்கு, அது ஒன் ஹவருக்கு அப்புறமா இப்படி ஒரு ஜூஸு, ஜூஸ் குடிச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு அப்புறமா அந்த ஒரு கஞ்சி, வெயிட் லாஸ் கஞ்சி, கவுனி அரிசியில் ப்ரிப்பேர் பண்ண கஞ்சி ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அந்த கஞ்சி இந்த மூணு விஷயத்தையும் காலைல எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா லஞ்சுக்கு வந்துட்டு கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ் நிறையா எடுத்துக்கோங்க, ரைஸ் கம்மியாக எடுத்துக்கோங்க. நம்ம அந்த ப்ரொப்போர்ஷன்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ரெகுலராக நம்ம இதை பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வெயிட் லாஸ் வந்து நல்லா நடக்குங்க. நம்ம ஒரு விஷயத்தை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிட்டு விட்டுறாதீங்க. ஒரு கான்ஃபிடென்ஸோட மனசில் ஒரு வைராகியத்தோடு ஃபாலோ பண்ணுங்கள், கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ்லேயே நீங்கள் ரிசல்ட் பார்ப்பீங்க. ஒன்ஸ் ரிசல்ட் பார்த்துட்டிங்கன்னா நீங்களே விட மாட்டீங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆல் the பெஸ்ட்ங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்யூங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இன்னும் நான் அடுத்து நிறைய ஜூஸ் ரெசிபிஸ் ஷேர் பண்ணுறேன். லஞ்சுக்கு பிளேட்டிங் எப்படி இருக்குது, எந்த மாதிரி சாப்பிட்லாம், எப்படி வாக்கிங் போனால் வாக்கிங்லேயே எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது, நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணேன், ரியல் எக்ஸாம்பிள் தான் சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் மிஸ் பண்ணாமல் அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம வீடியோவை.
எல்லாரும்.
ரொம்ப நன்றிங்க. Thank you.